Mega 24 நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் மாயன் செந்தில்குமார். மருந்தில்லா மருத்துவத்தில் உங்களை சந்திப்பதில் மிக மிக சந்தோஷம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மிகப்பெரிய முக்கியமான ஒரு பதிவு என்னென்னு கேட்டிங்கன்னா piles, அதாவது மூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூலத்துலேயே நிறையா வெரைட்டி இருக்குது. இரத்த மூலம், உள் மூலம், சீல் மூலம், இப்படி நிறைய இருக்குது. இந்த மூலத்துக்கெல்லாம் ஒரே ஒரு தீர்வு நம்ம சாப்பிட்ற உணவு முறையில் தான் இருக்குது. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம முன்னோர்கள் சித்தர்கள், ஏன் இதை நான் அடிக்கடி சொல்கிறேன்னா, அவங்க பார்த்து பார்த்து நம்ம உடம்புக்கு என்ன தேவைன்னு அழகாக எழுதி வச்ச உணவு தான் இன்றைக்கி வந்து மருத்துவமாக நம்ம சொல்ல போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி. பைல்ஸை பற்றி யாரும் பயப்படவே பயப்படாதீங்க. சில பேர் வந்து இதுதான் லைஃபாக, கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருக்கணுமா அப்படின்னு பயப்படுறாங்க. அப்படிலாம் தேவையில்லை. சரியான உணவு முறையில் நம்ம கரெக்டாக கையாண்டோம்னாக்கா இந்த piles காணாமல் போயிடும். சரி, இதில் என்னென்ன பண்ணலாம்? பைல்ஸ்னால் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பல கோணத்தில் இருக்காங்க. எல்லாம் உருவாக்கும் முறையில் தான் இருக்குது. உடல் சூடு தான் அத்தனைக்கும் காரணம். உடல் சூடு வந்துடுது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம பப்ளிக் டாய்லெட்ஸ் யூஸ் பண்ணுறது. இப்போ ட்ரெயினில் போகிறோம், இல்லைன்னா வேறு வேறு ஆஃபீஸ்க்கு போகிறோம், வேறு வேறு வீட்டுக்கு போகிறோம். அவங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுனாக்கா நம்ம அதே டாய்லெட் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கனாக்கா இது வந்து கன்வெர்ட் ஆகும். ஏன்னா வைரஸ் நம்மளோட ஆசன வாயில் இருக்கக்கூடிய இந்த கிருமிகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா piles வர்றதுக்கு காரணமாக இருக்குது. நம்ம சாப்பிட்ற உணவுலேயும் பிரச்சனை இருக்குது. நம்ம எல்லாம் நல்லா சாப்பாடாக சாப்பிட்றோமா? இல்லையே. நம்ம சாப்பிட்றதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா ஜங்க் ஃபுட்டு, ஆயில் சரி கிடையாது, சரியாக மலம் கழிக்கிறோமோ அதுவும் கிடையாது. 80% வெளியில் போகிறோம், 20% உள்ளே தான் வச்சுக்கிறோம். இதுதான் மெயின் பிரச்சனை. சூடு மலத்தை இருக்கும், அதனால் கான்ஸ்டிபேஷன் வந்துடுது. கான்ஸ்டிபேஷன் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக மலக்குடல் வாய் வந்து பார்த்திங்கன்னா சுருங்க ஆரம்பிக்கும். ஸோ இன்றைக்கி வந்து அதை அந்த piles ஆரம்பித்து பைல்ஸ்லேருந்து அடுத்தது கேன்சர் வரைக்கும், கோலன் கேன்சர் வரைக்கும் வந்து நிற்கும். ஸோ இதுதான் வந்து நம்ம கவனக்குறைவு என்னென்னு கேட்டிங்கன்னா piles தானே. முத முத பைல்ஸோட ஐடென்டிஃபிகேஷன் என்னென்னு கேட்டிங்கன்னா மலம் கழிப்பதில் சிரமம், எரிச்சல், ஆசன வாயில் எரிச்சல் வருது, வெடிப்பு வருது அப்படின்னால நம்ம உஷாராயிடணும். இதுதான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்ஃபெக்ட் ஆகிறோம். நம்ம அதை கவனிக்காமல் விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு அடுத்தடுத்த ஸ்டேஜ் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்ட்டு ஓடிட்டே இருந்தோம்னு கேட்டிங்கனாக்கா அடுத்தடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய வெரைட்டி நம்மளுடைய உடல் சூடுனால் வரக்கூடிய விஷயமும் இருக்குது, நம்ம பப்ளிக்லேருந்து வரக்கூடிய விஷயங்களும் இருக்குது. ஆக மொத்தத்தில் பைல்ஸை நம்ம வந்து ஆரம்பத்துலேயே நம்ம கிள்ளி எறிஞ்சிட்டோம்னா பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம வந்து அதுக்கான போராட்டங்கள், அதுக்கப்புறம் ஆப்ரேஷன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய உட்கார முடியாத ஒரு இடத்துல நம்ம ஒரு மீட்டிங் அட்டன் பண்ண முடியாது, பல பிரச்சனைகள் இருக்குது. வருமுன் காப்போம் என்ற மிகப்பெரிய விஷயத்தில் இதை நம்ம கடைபிடிக்கணும். ஏன்னா இன்றைக்கி நம்ம இந்த வாயும் முக்கியம், ஆசன வாயும் முக்கியம். ஆக மொத்தத்தில் நல்ல விஷயங்களை நம்ம அழகாக உணவாக வாயில் போட்டோம் அப்படின்னா ஆசன வாய் சூப்பராக இருக்கும். ஆசன வாயை இறுக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா எல்லா உறுப்புகளும் சுருங்க ஆரம்பிச்சிடும், அதுவும் இறுக ஆரம்பிச்சிடும். அது கேஸ்ட்ரிக்கில் கொண்டு போய் நிற்கும். அடுத்தது பல உபாதைகளை கொண்டு வந்து நிறுத்திடும், ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா. ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு வாயும் ஃப்ரீயாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும், சுகாதாரமாக இருக்கணும், நல்ல உணவு இருக்கணும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் அழகாக சொல்லி வைத்த சில மருத்துவத்தையும் உணவாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? சரி, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பதிவுன்னு சொல்கிறேன்னா இன்றைக்கி நிறைய சஃபர் ஆகிருக்காங்க. இது எல்லாருமே எல்லா வயதிலும் கேட்டாக்கா எனக்கு piles, ஏன் piles ஒரே இடத்துல உட்காந்துருக்கும்? சரியான சாப்பாடு கிடையாது, சரியான உணவு கிடையாது, பாதுகாப்பு முறை கிடையாது, பராமரிப்பு கிடையாது. அதுதான் விஷயம். எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்றது இந்த விஷயத்தில் இருக்க வேண்டாம். அதனால் உணவில் அழகாக இதை க்யூர் பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான் நம்ம முன்னோர்கள் சொன்ன ஒரு கருத்து. துத்தி உடலை சுத்தி செய்யும். பைல்ஸ்னாலே வந்து துத்தி தான். இந்த துத்திக்கான குணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உடம்பை சுத்தி செய்யும். எப்படி எடுக்கலாம்? காலையில் எழுந்திரிச்ச உடனேயே ப்ரஷ் பண்ணிவிட்டு ஒரு 4-5 துத்தி இலையை நம்ம வந்து என்ன பண்ணுறோம், தண்ணியில் கொதிக்க வச்சு குடித்தாலே போதுமான விஷயம். உடம்புல தொண்டையிலேருந்து ஆசன வாய் வரைக்கும் இருக்கக்கூடிய வைரஸ், ஹீட்னால் உருவாக்கக்கூடிய வைரஸ் தான் இன்றைக்கி வந்து மூலத்திற்கு மூலாதாரமே அதுதான், மூல காரணமும் அதுதான். சரி, இப்போ இந்த துத்தி ஜூஸ் குடிக்கும் பொழுது, துத்தி கஷாயம் குடிக்கும் பொழுது அவ்வளோ பெரிய நன்மை என்னென்னு கேட்டிங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய தொண்டையில் இருக்கக்கூடிய, வயிற்றில் இருக்கக்கூடிய, குடலில் இருக்கக்கூடிய, ஆசன வாயில் இருக்கக்கூடிய அத்தனை வைரஸும் தேவையில்லாத வைரஸும் செத்து போகும். இது ரொம்ப முக்கியம். இது கண்டிப்பாக 48 நாள் எடுத்தாகணும். ஒரு மண்டலம் தேவைப்பட்டால் 2 மண்டலம் கூட எடுக்கலாம். உங்களுடைய க்யூர் பொறுத்து உங்களுக்கு தெரியும் இல்லையா, சரியாயிடுச்சுன்னு தோணும் இல்லையா, அந்த மாதிரி நம்ம வந்து இது கூட எடுக்கிறதுனால தவறே கிடையாது. ஏனென்றால் ரத்தத்தையும் சுத்தம் பண்ணும். டோட்டலாக டாப் டு பாட்டம் உடலை சுத்தி செய்வதால் துத்திக்கு அதிக பயன் உண்டு. துத்திக்கீரை வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது. இன்றைக்கி வாசலில் போய் தேட வேண்டிய அவசியம் இல்லை. எங்கே போனாலும் கிராமப்புறங்களையும் கிடைக்கிது, நகர்ப்புறங்களையும் கிடைக்கிது. கொஞ்சம் காடான பகுதிகளில் தேடினாலே கிடைச்சிரும். அதனால் ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. அடுத்தது குப்பை மேனி. இந்த உடம்பு குப்பை ஆயிடுச்சுனாலே தங்க மேனியாக மாற்றக்கூடிய அபூர்வமான ஒரு உணவுன்னு கேட்டிங்கனாக்கா குப்பை மேனி. இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப விஷயம். இது செய்யக்கூடிய ஒரு ஆயில். நம்மளுடைய விளக்கெண்ணெய்ங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குமோ உடம்பையும் அதுவும் சுத்தம் செய்யும். விளக்கெண்ணெய் வந்து ஒரு 1/4 லிட்டர் எடுத்துக்கலாம். நல்ல ஒரு எண்ணெய் சட்டி எடுத்துக்கோங்க. விளக்கெண்ணெய் வந்து ஒரு 1/4 லிட்டர் ஊற்றிக்கோங்க. ஒரு கைப்பிடி இல்லை 2 கைப்பிடி நம்மளோட குப்பை மேனியாலே அப்படி நல்ல எண்ணெய் காஞ்ச பிறகு போட்டிங்கனாக்கா அந்த அப்பளம் பொரியிற மாதிரி அப்படியே பொரிஞ்சிடும். ரொம்ப கருக விட்டுற வேண்டாம். அப்படி பொரிஞ்ச உடனே அந்த இலை வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கும் பார்த்தீங்களா, உடனே அந்த எண்ணெயை எடுத்துருங்க. அந்த எண்ணெயை 2 பாட்டிலாக வச்சுக்கோங்க. ஒரு பாட்டில் ஒரு ஸ்பூன் காலையில் எழுந்திரிச்சோன்னே ஒரு ஸ்பூன் நம்ம காலையில் குடிக்கணும். இன்னொரு பாட்டில் இருக்கிறது ஆசன வாயில் தடவணும். ஒன்று அப்ளிகேஷன், ஒன்று வந்து இன்டேக், அவ்வளோதான். இந்த 2 பாட்டிலும் ஒரே மருந்து தான். ஆனால் நம்ம வந்து இன்டேக் எடுக்கும்பொழுது நம்ம கை வச்சு போடுவோம். அதேமாதிரி அதனால் குடிக்கிறதுக்கு சங்கடப்படுவாங்க. ரெண்டாக பிரிச்சுக்கோங்க அந்த எண்ணெயை. இதுவே மிகப்பெரிய ஒரு மருந்து. காலையில் நீங்கள் ஒரு ஸ்பூன் குடிச்சிங்கனாக்கா உடலில் இருக்கக்கூடிய, குடலில் இருக்கக்கூடிய அத்தனை கிருமிகளையும் இந்த piles உருவாக்கக்கூடிய ஆசன வாயில் வந்து ஒரு லூப்ரிகன் தேவைப்படும். அது வறண்டு இறுகும் பொழுது மட்டும்தான் இந்த பிரச்சனையே ஆகுது. மலக்குடல் இறுகிருச்சுன்னா என்னாகும், மலம் வெளியில் ஏறாது, அது அப்படியே மேலே தங்க ஆரம்பிக்கும். அடுத்தது அதுவே இருந்து கேஸாக மாறும். அது பெரிய பெரிய பிரச்சனை. ஆக இந்த விளக்கெண்ணெயில் செய்யக்கூடிய குப்பை மேனி என்ன இருக்குது பார்த்தீங்களா, எப்பேற்பட்ட மூலமான அனைத்து மூலத்திற்கும் மிகப்பெரிய ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த குப்பை மேனி ஆயில். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காலையில் இதை எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, துத்தி இலை சாறு குடிக்கிறோம் இல்லையா, ஒரு நாள் துத்தி இலை சாறு, ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டீஸ்பூன் எடுத்தால் போதும். காலையில் எழுந்திரிச்சு டீஸ்பூன் எடுத்தாலும் ஐயோ இது பேதி ஆகும்னு நினைக்காதீங்க. மலத்தை இலக வைக்கும். ஈஸியாக உங்களுக்கு 2-3 தடவை போகுமே ஒழிஞ்சு நீங்கள் ஆஃபீஸ் போகிறதுனால உங்களுக்கு எந்த விதமான தடங்களும் இருக்காது. ஏன்னா இது பேதி ஆகாது. உடலில் இருக்கக்கூடிய அத்தனை வைரஸையும் வெளியில் தள்ளி விட்டுடும். ஒரு நாள் துத்தி ஜூஸ், ஒரு நாள் வந்து இந்த எண்ணெய், இப்படி மாறி மாறி எடுத்துருந்தாலே போதும். 15 நாள் எடுத்தாலே போதுமான விஷயந்தான். உங்களுக்கு தீர்வு நல்லாவே கிடைக்கும். ஒரு வேளை இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது அப்படின்னாக்கா நீ எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், தவறு கிடையாது. எவ்வளோ நாள் எடுத்தாலும் இது வந்து தவறு கிடையாது. இது முக்கியமான ஒரு விஷயம். இந்த ரெண்டையுமே உணவு முறையாக அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கருணைக்கிழங்கு. இந்த கருணைக்கிழங்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த பைல்ஸ்க்கு. இந்த கருணைக்கிழங்கு உடம்பு சூட்டை குறைக்கும். அதேமாதிரி வந்து குடல் இறுகி போச்சுன்னு வச்சுங்களேன், அதை வந்து பழையபடி கொண்டு வர்றது இந்த கருணை லேகியத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது இருக்குது, கருணை கிழங்குக்கு. ஸோ அப்போது கருணை கிழங்கை நம்ம கூட்டாகவும் எடுத்துக்கலாம், குழம்பாகவும் வச்சு சாப்பிட்லாம். அதேமாரி உங்களால் இதை பண்ணிக்க முடியல அப்படின்னாக்கா, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பைல்ஸில் இருக்கிறவங்க மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஹாஸ்டலில் இருக்கிறவங்க, வெளியில் ஊரில் வேலை செய்கிறவங்க, ஃபாரினில் வேலை செய்கிறவங்க அப்படி இருக்காங்க. அவங்களுக்குலாம் இதை செஞ்சு கொடுக்க ஆள் இருக்காது. ஸோ அவங்களாம் என்ன பண்ணுறீங்கனாக்கா நாட்டு மருந்து கடையில் கருணை லேகியமாகவே கிடைக்கிது. அதாவது இதுமாரி ஹோம்மேடாகவே செஞ்ச லேகியம் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா உணவு தான், அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ வெளிப்புறத்தில் இருக்கிறவங்க, வெளியில் ஹாஸ்டலில் இருக்கிறவங்களுக்குலாம் என்ன பண்ணுறது, செஞ்சு கொடுக்க ஆள் இல்லைங்கிறதுனால தான் இந்த ஒரு மெத்தடு நாட்டு மருந்துலேயே கிடைக்கிது. இதை சாப்பிட்ட பிறகு, இரவு சாப்பிட்ட பிறகு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் நம்ம சாப்பிட்டாலே போதுமான விஷயந்தான். இதுவும் சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ஆக மொத்தத்தில் கருணை லேகியம் குழம்பாகவும் எடுத்துக்கலாம், கூட்டாகவும் எடுத்துக்கலாம், பொரியலாகவும் எடுத்துக்கலாம். அதேமாரி நம்ம லேகியமாகவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. ரொம்ப ரொம்ப the best. அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா இந்த கருணை லேகியம் வந்து பார்த்திங்கனாக்கா 48 நாள் கண்டிப்பாக எடுத்தாகணும். லேகியமாக வேலை செய்யும் பொழுது பார்த்திங்கனாக்கா நல்ல ஒரு க்யூரேஷன் இருக்கும், நல்ல ஆரோக்கியமான குடல் கிடைக்கும். அதாவது ஆசன வாயுங்க வந்து விரிவும் சுருங்கும் விரிவும் பார்த்திங்களா, அதுக்கு லூப்ரிகன்ட் கொடுக்கறது இந்த லேகியம் சூப்பராக இருக்கும். ஏன்னா அதில் நெய் இருக்கும், அவ்வளோ அழகான ஒரு லேகியம் வந்து பதமாக செஞ்சுருப்பாங்க. ஸோ அதனால் நாட்டு மருந்து கடையில் அதை வாங்கி எடுத்துக்கலாம், ஒன்றும் அது ஒரு பிரச்சனை கிடையாது. பரங்கி காய் கூட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தது பாகற்காய். இந்த பரங்கிக்காய் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா குடலில் இருக்கக்கூடிய வளத்தை பயங்கரப்படுத்தும், ஸ்ட்ராங் படுத்தி கொடுக்கும். அந்த குடல் சுருக்கம் இருக்கிறது, அந்த விரிவு, அதில் இருக்கக்கூடிய தண்ணி தன்மை, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பரங்கிக்காய் வந்து சூப்பராக செஞ்சு கொடுக்கும். பாகற்காய் அதே மாதிரி வைரஸை அழிக்கும். ஆசன வாயில் வந்து தங்கி நிற்கும் பார்த்திங்களா, அந்த வைரஸை வெளியே தள்ளக்கூடிய சக்தி இந்த பாகற்காய் உண்டு. பாகற்காய் வந்து எனக்கு கசக்குமே அப்படிலாம் பார்க்காதீங்க. ஏன்னா இந்த மூலத்தை உள் மூலம், வெளி மூலம், சீல் மூலம் இன்னும் நிறைய வெரைட்டி இருக்குது. இது எல்லாமே ஒரே காரணம் வைரஸ். இந்த ஹீட்னால் உருவாகக்கூடிய அந்த வைரஸ் அது போய் ஆசன வாயில் அது கீழே வந்து பார்த்திங்கன்னா குழுமி நிற்கும். அதை வந்து வெளியே தள்ளக்கூடிய சக்தி பாகற்காய்க்கு உண்டு. அதனால் உணவில் அதை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக பாவக்காய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாவக்காய் ஜூஸாக கூட எடுத்துக்கலாம், பொரியலாக எடுத்துக்கலாம், சிறு பாவக்காய் பெரு பாவக்காய் இருக்குது, எது வேணால் எடுத்துக்கலாம். ஸோ பாவக்காய் உடம்புல நம்ம சேர்த்துட்டோம்னா போதும், உணவில் சேர்த்துக்கிட்டாலே போதுமான விஷயந்தான். இந்த பைல்ஸுங்கிற பெரிய கொடூரம் இருக்குது பார்த்தீங்களா, இதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
உட்கார முடியாது, ஒரு எந்த வேலையும் செய்ய முடியாது. வேதனைனா வேதனை, அப்படி ஒரு வேதனை இருக்கும். அதனால தான் எதுக்கு அதை முத்த விட்டு வேடிக்கை பார்க்கணும். ஆரம்பத்திலேயே நமக்கு சிம்டம்ஸ் ஃபஸ்ட்டு மோஷன் லாக் ஆகுதா, அடிக்கடி கான்ஸ்டிபேஷன் வருதா, மலைக்கட்டு வந்துட்டாலே நம்ம உஷாராயிடணும். இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம எடுக்க ஆரம்பித்தாலே போதுமான விஷயந்தான். ஹோம் ரெமெடிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைக்கி ஹோம் ரெமெடின்னு ஈஸியாக சொல்லிடுறோம். அந்த காலத்திலேயே தெளிவாக சொல்லிட்டாங்க, அகத்தை பாதுகாக்க வேண்டும். குடல் வளமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். உடலை தானாக வச்சுருந்தா ஆட்டோமேட்டிக்காக ஆசன வாயும், சாப்பிட்ற வாயும் ஆசன வாயுவும் சரியான சுத்தமாக இருக்க வேண்டும். ஹீட்டாகவே இருக்கக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இவ்வளோ விஷயங்களையும் நம்ம முன்னோர்கள் உணவாக கொடுத்தாங்க. இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு 80% பேர் இந்த பைல்ஸில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எல்லாரும் காரணம் வேகமான சாப்பாடு, சரியான உணவு முறை கிடையாது, எண்ணெய் கிடையாது, டைமுக்கு சாப்பிட்றது கிடையாது. எல்லாம் பார்த்திங்கன்னா நைட்டு கண்ணு முழிச்சு வைக்கிறாங்க, ஷிஃப்ட் ஒர்க். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து எல்லாருமே உட்காந்து வேலை செய்யக்கூடிய ஒரே ஒரு பெரிய ஒரு ஆபத்தில் மாட்டிகிட்டு இருக்கிறதுனால piles இருந்தாலும் இல்லாட்டினாலும் நம்ம வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனை உட்காந்தே வேலை செய்கிறோம்னு தெரிஞ்சிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணிடணும், நம்ம இந்த மாதிரி உடல் குளிர்ச்சியான சில விஷயங்கள், இளநீ அடிக்கடி காலையில் குடிக்க ஆரம்பிச்சிருங்க. அதே மாதிரி இப்போ நான் சொன்ன அந்த ரெமடிஸ்லாம் நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிருங்க. எடுத்துக்கிட்டிங்கனாலே வருங்காலத்தில் பைல்ஸுங்கிறது வராது. சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா தள்ளி போடாமல் உடனே இந்த இதெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. உணவுக்கு மிஞ்சிய மருந்து எதுவும் இல்லை. முன்னோர்கள் பார்த்து பார்த்து அழகான உணவுல செஞ்சு கொடுத்த மருத்துவம் இருக்கு இல்லையா, மேஜராக போய் பின்னாடி கஷ்டப்படாமல் உணவுலேயே எல்லாத்தையும் கட்டுப்படுத்தலாம், சரிப்படுத்தலாம். இதுதான் வந்து நம்மளுடைய மருத்துவத்தில் உணவுக்கு அவ்வளோ பெரிய ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதனால் எந்த ஒரு உணவையும் மிஸ் பண்ண வேண்டாம், எல்லாமே யாரும் கஷ்டப்பட வேண்டாம். இப்படி piles, அதாவது நமக்கு வந்து மூல பிரச்சனைக்குள்ளவங்களுக்கு ஒரு பொதுவான ஒரு மருந்து நம்ம முன்னோர்கள் அழகாக ஒன்று சொல்லியிருக்காங்க. அது உணவாக சொல்லியிருக்காங்க. சாப்பாடு வடிக்கிற கஞ்சி நம்ம எல்லோரும் எடுத்து கீழே தூக்கி ஊற்றிடுவாங்க. இன்றைக்கி வந்து அது ஃபாரினில் எவ்வளோ விலை விற்கிதுன்னு உங்களுக்கே தெரியும். ஒரு டம்ளர் கஞ்சி வந்து பயங்கரமான ரேட்டுக்கு போயிட்டுருக்கு. அந்த கஞ்சியில் ரெண்டே ரெண்டு சிட்டிகை மஞ்சள் தூள், இது வந்து டோட்டல் உடம்பையும் சீர் செய்யும். அதாவது ஒரு போஷாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சாதம் வடிக்கக்கூடிய அந்த கஞ்சி சும்மா குடித்தாலே அது அவ்வளோ சூப்பர். இதில் வந்து ரெண்டே ரெண்டு சிட்டிகை மஞ்சள், அதுவும் சுத்தமான பசு மஞ்சள் இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். இப்படி எடுக்கும் பொழுது கண் பார்வை, முடி வளர்ச்சி, இந்த ஹீட்டை அப்படியே கம்ப்ரெஸ் பண்ணி சூப்பராக நார்மலுக்கு வரும். வாதம், பித்தம், கபம் இது என்றைக்கு தாறுமாறாக மாறுதோ அப்போ தான் வந்து piles. இன்றைக்கி பல தரப்பட்ட பைல்ஸை பற்றி நம்ம பார்த்தோம். அதுக்கான ரெமெடி, அதுக்கான உணவு அவ்வளோ சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் தாண்டி நம்ம வந்து piles வந்தாலும் சரி வரலாட்டாலும் சரி இந்த ஒரு உணவு ரொம்ப ரொம்ப முக்கியமாக வந்து பயன்பட்டுருக்காங்க. சோறு வடித்த கஞ்சியில் ரெண்டே ரெண்டு சிட்டிகை மஞ்சள் போடுறோம். இது உடல் சூட்டையும் பேலன்ஸ் பண்ணுது, உடல் ஆரோக்கியம், கண் பார்வை, உடல் முடி வளர்ச்சி, அதே மாதிரி ஸ்கின் 7 வகையான ஸ்கின் க்ளோ.
தங்க புஷ்பம் வந்து எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு இதை தங்க புஷ்பம்னே சொல்லலாம். தங்க புஷ்பம் தான் மஞ்சள். அதை என்ன பண்ணுறோம், சோறு வடிக்கிற கஞ்சியில் போட்டு சாப்பிடும் பொழுது நீண்ட ஆயுள். எந்த ஒரு உடம்பு பேலன்ஸான ஒரு சூடில் இருக்கோ, மிதமான ஒரு அலைவரிசையில் நம்மளுடைய ரிதமாக நம்மளுடைய சூடு இருந்துச்சுனாக்கா உடம்பு உடம்பாக இருக்கும், தேன் கூடான ஒரு வாழ்க்கை அமையும், எந்த வியாதியும் இருக்காது, சத்து, அதேமாரி மிகப்பெரிய ஒரு ஒளிரும் தன்மை கண்ணுக்கு, இது எல்லாமே சேர்ந்து தான் கம்ப்ரெஸிங் சோறு வடித்த கஞ்சியில் நம்ம சாப்பிட்ற இந்த மஞ்சள் போட்டு சாப்பிட்ற விஷயம். எவ்வளோ அழகான உடம்பை வச்சுருந்தாலும் அதை வந்து பேணி பாதுகாக்க வேண்டிய விஷயம் நம்ம முன்னோர்கள் உணவுலேயே வச்சுருக்காங்க. இதுதான் மிகப்பெரிய அருமருந்து, ஜீவ சஞ்சீவியாக கருதப்படுகிறது.